போராட்ட கலைஞர், பேச்சு கலைஞர், நாடக கலைஞர், திரைக்கலைஞர், இயற்றமிழ் கலைஞர் ஆகிய பன் தலைப்புகளை கொண்டு கட்டுரை ஒன்று எழுதுக. குறிப்பு சட்டம் முதல்ல போடுறோம். முதல்ல முன்னுரை, போராட்ட கலைஞர், பேச்சு கலைஞர், நாடக கலைஞர், திரைக்கலைஞர், இயற்றமிழ் கலைஞர், முடிவுரை. இப்போ முன்னுரையில் என்ன எழுதலாம் அப்படின்னா, முத்தமிழ் அறிஞர், முக்கால வேந்தர், சமூக நீதி காவலர் என்றெல்லாம் மக்களால் போராட்ட போற்றப்பட்டவர் கலைஞர் மு கருணாநிதி ஆவார். அவருடைய பன்முக திறமைகளை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். முன்னுரையில் என்ன எழுதுகிறோம்? முத்தமிழ் அறிஞர், முக்கால வேந்தர், சமூக நீதி காவலர் என்றெல்லாம் மக்களால் போற்றப்பட்டவர் யார்? கலைஞர் மு கருணாநிதி ஆவார். அவருடைய பன்முக திறமைகளை என்ன செய்வோம்? இக்கட்டுரையில் காண்போம். அடுத்து போராட்ட கலைஞர். திருவாரூரில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்னை மாகாணத்திற்கு நீதி கட்சியின் சார்பில் முதலமைச்சராக இருந்த பனகல் அரசரின் சாதனைகளை கூறும் நூல் ஒன்றை படித்தார். அந்நூலை அவருக்கு அரசியல் அரிச்சுவடியாக அமைந்தது. போராட்ட கலைஞரில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன எழுதுறோம் அப்படின்னா, திருவாரூரில் உள்ள உயர்நிலை பள்ளியில் என்ன செய்கிறாரு? படித்து கொண்டிருக்கும் போதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சென்னை மாகாணத்திற்கு நீதி கட்சியின் சார்பில் முதலமைச்சராக இருந்த யாருன்னா பனகல் அரசரனுடைய சாதனைகளை கூறக்கூடிய நூல் ஒன்றை என்ன செய்கிறாரு? கலைஞர் படித்தார். அந்நூலை அவருக்கு என்ன செஞ்சுச்சான்? அரசியல் அரிச்சுவடியாக அமைந்தது. அதுக்கு அடுத்த பாயிண்டில் பள்ளி முடிந்த வேளையில் மாலை வேளைகளில் என்ன செய்தார்? தாம் எழுதிய வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் என்று தொடங்கும் பாடலை முழங்கியபடி இந்தி திணிப்பை எதிர்த்து போராட மாணவர்களை திரட்டினார். போராட்ட பண்புடனே வளர்ந்தவர் கலைஞர். அந்த போராட்ட பண்பு அவருக்குள் இருந்த கலைத்தன்மையை வளர்த்தது. ரெண்டாவது பாயிண்ட் என்ன எழுதுறோம்? பள்ளி முடிந்த மாலை வேளையில் என்ன செய்கிறாரு? தாம் எழுதிய வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் என்று தொடங்கக்கூடிய பாடலை முழங்கியபடி இந்தி திணிப்பை எதிர்த்து போராட என்ன செய்கிறாரா? மாணவர்களை திரட்டினார். போராட்ட பண்புடனே வளர்ந்த கலைஞர் அந்த போராட்ட பண்பு அவருக்குள் இருந்த கலைத்தன்மையை என்ன செஞ்சான்? வளர்த்தது. அதுக்கடுத்து பேச்சு கலைஞர். இளமை பருவத்திலேயே தந்தை பெரியாரின் பகுத்தறிவு கருத்துக்கள் கலைஞரை ஈர்த்தன. பட்டுக்கோட்டை அழகிரி, அறிஞர் அண்ணா ஆகியோரின் பேச்சாற்றல் அவரை கவர்ந்தது. மேடை பேச்சினில் பெரும் விருப்பம் கொண்ட கலைஞர் நட்பு என்னும் தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவு பலராலும் பாராட்டப்பட்டது. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு பேச்சு கலைஞரில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன இருக்குது அப்படின்னா, இளமை பருவத்தில் என்ன செய்தார்? தந்தை பெரியாரினுடைய பகுத்தறிவு கருத்துக்கள் கலைஞரை ஈர்த்தன. அடுத்து பட்டுக்கோட்டை அழகிரி, அறிஞர் அண்ணா ஆகியோரின் பேச்சாற்றல் அவர் என்ன செஞ்சுச்சு? மிகவும் கவர்ந்தது. மேடை பேச்சினில் பெரும் விருப்பம் கொண்ட கலைஞர் என்ன செய்தார்? நட்பு என்னும் தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவு பலராலும் பாராட்டப்பட்டது. அதுக்கடுத்து பேச்சு கலைஞரில் செகண்ட் பாயிண்ட் என்ன இருக்குது அப்படின்னா, பள்ளி பருவத்திலேயே மாணவர்களுக்கு பேச்சு பயிற்சி அளிப்பதற்காக சிறுவர் சீர்திருத்த சங்கம், மாணவர்களிடையே ஒற்றுமை உணர்வை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு தம் தமிழ் மாணவர் மன்றம் ஆகிய அமைப்புகளை தொடங்கினார். பேச்சு கலைஞரில் ரெண்டாவது பாயிண்டில் என்ன எழுதுறோம் அப்படின்னா, பள்ளி பருவத்திலேயே மாணவர்களுக்கு பேச்சு பயிற்சி அளிப்பதற்காக என்ன செய்தார் அப்படின்னா சிறுவர் சீர்திருத்த சங்கம். அடுத்து மாணவர்களிடையே ஒற்றுமை உணர்வை வளர்த்தெடுக்க தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் ஆகிய அமைப்புகளை தொடங்கினார். அதுக்கடுத்து நாடக கலைஞர் அப்படிங்கிற தலைப்பில் ஃபஸ்ட்டு பாயிண்டில் தமக்கே உரிய தனிநடையால் தமிழரை மேடை நாடகங்களின் பக்கம் ஈர்த்தார் கலைஞர். அவர் எழுதிய பழனியப்பன் என்னும் முதல் நாடகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு அரங்கேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ உட்பட பல நாடகங்களை எழுதினார். நாடக கலைஞரில் ஃபஸ்ட்டு பாயிண்டில் என்ன எழுதுகிறோம்? தமக்கே உரிய தனிநடையால் தமிழரை மேடை நாடகங்களின் பக்கம் ஈர்த்தவர் கலைஞர். அவர் எழுதியது என்னதுன்னா பழனியப்பன் அப்படிங்கிற முதல் நாடகம். இது எப்போ அரங்கேற்றப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு. அதுக்கப்புறம் என்னெல்லாம் எழுதினார் அப்படின்னா சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ. சாம்ராட் அசோகன், மணிமகுடம், வெள்ளிக்கிழமை, காகிதப்பூ உட்பட பல நாடகங்களையும் எழுதினார். செகண்ட் பாயிண்டில் தான் எழுதிய தூக்குமேடை என்னும் நாடகத்தில் நடிகர் எம் ஆர் ராதாவின் வேண்டுகோளுக்காக மாணவர் தலைவராக கருணாநிதி நடித்தார். அந்நாடகத்திற்கான பாராட்டு விழாவில்தான் அவருக்கு கலைஞர் என்னும் சிறப்பு பெயர் வழங்கப்பட்டது. நாடக கலைஞரில் ரெண்டாவது பாயிண்ட் என்ன எழுதுகிறோம்? தான் எழுதிய தூக்குமேடை அப்படிங்கிற நாடகத்தில் நடிகர் எம் ஆர் ராதாவினுடைய வேண்டுகோளுக்காக என்ன செய்தார்? மாணவர் தலைவராக கருணாநிதியை நடிக்கிறாரு. அந்நாடகத்திற்கான பாராட்டு விழாவில் தான் அவருக்கு என்ன செஞ்சிச்சு? கலைஞர் அப்படிங்கிற சிறப்பு பெயர் வழங்கப்பட்டது. அதுக்கடுத்து திரைக்கலைஞர். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன எழுதுகிறோம் அப்படின்னா, கலைஞர் திறமையை உணர்ந்த இயக்குனர் ஏ எஸ் ஏ சாமி மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதன் முதலாக நடித்த ராஜகுமாரி படத்துக்கான முழு வசனத்தையும் எழுதச் சொன்னார். படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. கலைஞரின் கதை வசனத்தில் எம்ஜிஆரின் நடிப்பில் மருதநாட்டு இளவரசி, மந்திரகுமாரி, நாம், மலைக்கள்ளன் முதலான படங்கள் தொடர்ந்து வெளிவந்தன. திரைக்கலைஞரில் என்ன எழுதுறோம்? ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கலைஞர் திறமையை உணர்ந்த இயக்குனர் யாரு? ஏ எஸ் ஏ சாமி. மக்கள் திலகம் எம்ஜிஆர் முதன் முதலாக நடித்தது என்ன படம் அப்படின்னா ராஜகுமாரி படத்துக்கான முழு வசனத்தையும் எழுத சொன்னார். படம் மிகப்பெரிய என்ன செய்து வெற்றியை அடைந்தது. கலைஞரின் கதை வசனத்தில் எம்ஜிஆரினுடைய நடிப்பில் மருதநாட்டு இளவரசி, மந்திரகுமாரி, நாம், மலைக்கள்ளன் முதலான படங்கள் என்ன செய்தது? தொடர்ந்து வெளிவந்தன. அடுத்து செகண்ட் பாயிண்டில் தமிழ் திரையுலகின் திருப்புமுனையாக பாவலர் பாலசுந்தரம் கதை எழுதிய பராசக்திக்கு திரைக்கதை வசனம் எழுதினார் கலைஞர். படம் வெளிவந்த மறுநாள் பாரங்கும் பராசக்தி பற்றி தான் பேச்சு. தமது முதல் படத்திலேயே புகழின் உச்சத்தை தொட்டவர் சிவாஜி கணேசன்.
ரெண்டாவது பாயிண்ட் என்ன எழுதுகிறோம்? தமிழ் திரையுலகினுடைய திருப்புமுனையாக பாவலர் பாலசுந்தரம் கதை எழுதிய பராசக்திக்கு திரைக்கதை வசனம் எழுதினார் கலைஞர். படம் வெளிவந்த மறுநாளே என்ன செய்தது? பாரெங்கும் பராசக்தி பற்றி தான் பேச்சு. தமது முதல் படத்திலேயே புகழின் உச்சத்தை தொட்டார் சிவாஜி கணேசன். அடுத்து என்ன எழுதுறோம்னா, மந்திரகுமாரி தொடங்கி பல படங்களில் கலைஞர் எழுதிய திரைப்பட பாடல்களும் புகழடைந்தன. மறக்க முடியுமா என்னும் திரைப்படத்தில் அமைந்த காகித ஓடம் கடல் அலை மேலே என்னும் பாடல் காலத்தால் மறக்க முடியாத மக்கள் மனதில் இடம்பெற்றுள்ள பாடலாகும். மந்திரகுமாரி தொடங்கி பல படங்களில் கலைஞர் எழுதிய திரைப்பட பாடல்களும் என்ன செய்தது? புகழடைந்தன. அதில் மறக்க முடியுமா என்னும் திரைப்படத்தில் அமைந்த காகிதம் ஓடம் கடல் அலை மேலே அப்படிங்கிற பாடல் என்ன செஞ்சான்? காலத்தால் மறக்க முடியாத மக்கள் மனதில் இடம்பெற்றுள்ள பாடலாகும். அதுக்கடுத்து இயற்றமிழ் கலைஞர். தமிழ் மீது தீராத பற்று கொண்ட கலைஞர் இலக்கியத்திலும் பெரும் பங்காற்றினார். நளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தன கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில் குஞ்சு உட்பட பல சிறுகதைகளையும் ரோமாபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ஒரே ரத்தம் உள்ளிட்ட புதினங்களையும் எழுதியுள்ளார். இயற்றமிழ் கலைஞரில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தமிழ் மீது தீராத பற்று கொண்டுள்ள கலைஞர் என்ன செய்தார்? இலக்கியத்திலும் பெரும் பங்காற்றியுள்ளார். அதில் நளாயினி, சித்தார்த்தன் சிலை, சந்தன கிண்ணம், தாய்மை, புகழேந்தி, அணில் குஞ்சு அப்படின்னு உள்ளிட்ட பல சிறுகதைகளையும் ரோமாபுரி பாண்டியன், பொன்னர் சங்கர், தென்பாண்டி சிங்கம், ஒரே ரத்தம் உள்ளிட்ட புதினங்களையும் என்ன செய்தார்? எழுதியுள்ளார். அதில் செகண்ட் பாயிண்டில் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி என்னும் தலைப்பில் ஆறு பாகங்களாக எழுதி வெளியிட்டுள்ளார். தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை எந்த இதில் நெஞ்சுக்கு நீதி அப்படிங்கிற தலைப்பில் எத்தனை பாகங்களாக? ஆறு பாகங்களாக. அதுக்கடுத்து புனைவுகளில் மட்டுமல்லாது தன்னுடைய தமிழார்வம் காரணமாக பழந்தமிழ் இலக்கியங்களுக்கும் அவர் உரை எழுதியுள்ளார். அவற்றுள் சங்கத்தமிழ், குறளோவியம், தொல்காப்பிய பூங்கா ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. புனைவுகளில் மட்டுமல்லாது தம் தமிழார்வம் காரணமாக பழந்தமிழ் இலக்கியங்களுக்கும் அவர் உரை எழுதியுள்ளார். அவற்றுள் சங்கத்தமிழ், குறளோவியம், தொல்காப்பிய பூங்கா ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. அடுத்து முடிவுரை என்ன எழுதலாம் அப்படின்னா, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்னும் கூற்றுக்கு சான்றாக வாழ்ந்த கலைஞர் தமிழர் நெஞ்சில் என்றும் நிலைத்து நிற்கும் காவியமானார். முடிவுரையில் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்று கூற்றுக்கு சான்றாக வாழ்ந்தவர் யாரு? கலைஞர். கலைஞர் தமிழர் நெஞ்சில் என்றும் நிலைத்து நிற்கும் காவியமானார்.